DHARMAPURI மாவட்டம் பாலக்கோடு அருகே வீட்டின் வெளியே உறங்கிக் கொண்டிருந்த நாயை சிறுத்தை கவ்வி செல்லும் பதைபதைப்பூட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபாகர் வழங்க கேட்கலாம். பிரபாகரன், இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது? இது தொடர்பாக வெளியாகியிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளில் என்ன விவரங்கள் பதிவாகியிருக்கிறது? சிறுத்தையை பிடிக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் சரவணன். DHARMAPURI மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையில் உள்ள தளி, தேன்கனிக்கோட்டை, பஞ்சப்பள்ளி, மாரண்டள்ளி ஆகிய வனப்பகுதியில் உள்ள வனவிலங்குகள் உணவை தேடி அவ்வப்போது கிராமங்களுக்கு வருவது வழக்கம். இந்த நிலையில் பாலக்கோடு அடுத்த வாழைத்தோட்டம் பகுதியில் உள்ள விநாயகம் என்பவருடைய தனது விவசாய நிலத்தில் வீடு கட்டி குடியிருந்து வருகிறார். இன்று அதிகாலை 1:45 மணி அளவில் 3 சிறுத்தைகள் அப்பகுதி வந்ததாக தெரிய வருகிறது. அதில் ஒரு சிறுத்தை விநாயகம் வீட்டின் வெளியில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரு நாயை வேகமாக வந்து கவ்வி சென்று இதில் மற்றொரு நாயின் சத்தம் கேட்டு வெளியே வந்தது. பார்த்தபோது சிறுத்தை நாயை கவ்வி சென்றதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இந்த நிலையில் வைக்கப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளதா என பார்த்தபோது அதனைத் தொடர்ந்து சிறுத்தை வீட்டின் வெளியே உறங்கிக் கொண்டிருந்த நாயை கவ்வி சென்ற காட்சி விநாயகம் குடும்பத்தினிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பு பகுதியில் வந்த சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து அதை பிடித்து வனப்பகுதிகளை விட வனத்துறையினர் வேண்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தகவல் கிடைத்த உடனே பாலக்கோடு வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவம் நடந்ததை பற்றி விநாயகத்திடம் கேட்டு அறிந்தனர். இந்த பகுதியில் உள்ள வன சிறுத்தைகளை உடனடியாக பிடிக்க ஏற்பாடு செய்யப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தாங்கள் வழங்கிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.